Puthuyuga சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். மகிழ்ச்சி பொங்கும் இந்த சனிக்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது Neram Nalla Neram நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் தாந்திரிக ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனர், 5 தலைமுறை ஜோதிட குடும்பத்தில் உதித்த தாந்திரிக ஜோதிடர் Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், ஃபைன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராஹி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா
சார். 5 தலைமுறை தாந்திரிக ஜோதிட குடும்பத்தில் உதிக்கிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை சார். அந்த அளவுக்கு வந்து தாந்திரிக ஜோதிடத்துல வந்து வல்லுனர், அதுவும் உங்களை வந்து அந்த ராஜ்யத்தினுடைய முடிசூடா மன்னன் கூட நாங்க சொல்லலாம் சார். எங்களுக்கு எங்க கிடைச்சது அது புதுயுகத்துடைய ஆஸ்தான ஜோதிடர்னு உங்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார். அதாவது தாந்திரிக ஜோதிடம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு என்ன மாதிரியான ஒரு புரிதல் இருக்கு அப்படிங்கிறது வந்து சந்தேகமாவே தான் இருக்கு. அந்த புரிதல் என்னவா இருக்கும், அவங்க என்ன தவறா புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க விளக்கம் சொல்லணும் சார். என்னன்னா, அதாவது எல்லாருமே தாந்திரிக ஜோதிடத்தை வந்து நம்ம எடுத்து தீர்வு காண முடியுமா, வாழ்க்கையில வளம் பெற முடியுமா சார்?
முதல்ல இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேடம் சொன்னாங்க, அது வந்து அவரவர் சுய ஜாதகத்தை பொறுத்து. அடியனோட ஜாதகத்தில் அந்த மாதிரி குடும்பத்தில் பிறக்கணுன்றது எழுதப்பட்ட விதி ஆகையால் அதனால இந்த இது கிடைக்குதே ஒழிஞ்சு. ரெண்டாவது விஷயம் மேடம் கேட்டாங்க, அதுக்கு வந்து என்ன இதுனா நவகிரக நாயகர்களுக்கு தான் அந்த புகழும் இறைவனுக்கு தான் அந்த புகழ் சேருமே ஒழிஞ்சு அடியனுக்கு கிடையாது. பட் இருந்தாலும் அடுத்தது மேடம் சொல்லும்போது எப்பேற்பட்ட விஷயங்கள்னா தாந்திரிக ஜோதிடம் இது வந்து 2019 வந்து பெரிய லெவலில் கொண்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம Puthuyugam முதலாளிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இதை பற்றி நம்ம சொல்லும்போது அப்போது இது மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆயிடுச்சு. இதனால தான் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பூவை வச்சு இது பண்ணலாம், இது வச்சு பண்ணலாம், அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். பட் உண்மையான தாந்திரிக ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து மலையாள ரீதியான பூஜைகள். அப்போ அதாவது ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நாம் கற்றுக்கும் பொழுது, அதாவது எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பொருளை வந்து நம்ம வாங்குறதுக்கும் ஒரு பொருளை வந்து அதை உருவாக்க கற்றுக்கிறதுக்கும் சில பேரால் பொருளை உருவாக்க தெரியாது, பட் இருந்தாலும் சில பேரால் வாங்க தெரியும். பட் இருந்தாலும் மேக்சிமம் அந்த கலைகளை நீங்கள் கற்றுக்கும் போது அந்த மந்திர ரீதியாகவும் யந்திர ரீதியாகவும் தாந்திரிக ரீதியாகவும் ஜோதிடத்தை பார்த்து விட்டு உங்களோட சுயஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணும் பொழுது இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது இன்னைக்கு நேற்று உள்ள விஷயம் இல்லைங்க. இப்போ நீங்கள் மந்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது நீங்கள் கோயிலில் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி. அப்போ அந்த மந்திரம்ங்கிறது ஜீவன், ஜீவனுங்கிறது அது ஒரு சப்தங்கள், அதுக்குள்ள விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு பெரிய வைப்ரேஷன். அதனால அந்த கோயிலே பண்ணக்கூடியது. யந்திரம்ங்கிறது என்ன? யந்திரம்னா ஒரு வெஹிக்கிள். வெஹிக்கிள்னு சொன்னால் எந்திரம் அப்படின்னா என்ன? எந்திரம் மீன்ஸ் அது ஒரு மிஷின். அப்போ அந்த மிஷின் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தெய்வங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்குள்ள எந்திரங்களை வரைந்து அதற்கு மந்திரங்கள் உரு கொடுத்து அதுக்கு தாந்திரீகம்னு வரும்பொழுது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகத்தாந்திரிகம் இருக்குது, புறத்தாந்திரிகம் இருக்குது, மூலிகை தாந்திரிகம் இருக்குது, பிராண பிரதிஷ்டைன்னு இருக்குது. அப்போ இந்த மெத்தட்ஸ் வந்து மலையாள ரீதியான விஷயங்கள் செய்யும்போது கோயில்கள்லேயே பார்க்கலாம். அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே யந்திரங்கள் வைப்பாங்க, மந்திரங்கள் சொல்கிறது, தாந்திரிக பொருள். ஸோ இந்த தாந்திரிக ஜோதிடம்ங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று உள்ள விஷயம் கிடையாது. பட் இதோட புரிதல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா அது பேசிக்காக இல்லாமல் நம்ம டீட்டெயிலாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது, அந்த வழிகாட்டுதல் கொடுக்கும் பொழுது அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அப்போ இதனால தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ மேடம் சொன்ன மாதிரி பெருமையாக கூட சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு டாப் 3 லெவலில் வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிக ஜோதிடத்தில் வந்து நம்ம ஒரு பொசிஷன்டாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவங்கள கற்றுக் கொடுத்து அவங்களையும் அவங்க ஜெயிக்க வச்சிரும்போது அவங்க மூலமாக அவங்களும் 10 பேர்கிட்ட சொல்லும் பொழுது அது பெரிய லெவலில் ரீச் ஆகுதுங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
அருமை சார். ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம் சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க கேள்வியே கேளுங்க. ஹலோ.
ஹலோ.
ஓகே, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பையனுக்காக கேட்குறேன்.
அவருடைய ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
கடக ராசி, ரிஷப லக்னம், 15/2/84.
ம் ம் ஓகேம்மா. என்ன நட்சத்திரம்மா?
பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம்.
என்ன ஓகேம்மா, என்ன கேள்விம்மா?
என் பையனுக்கு திருமணம் ஆகலை, அதனால கேட்குறேன்.
ஓகே, வருத்தப்படாதீங்கம்மா, சார் கிட்ட பேசுங்க.
அம்மா காலை வணக்கம்மா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
கோயம்புத்தூர்ல இருக்கு.
ஆமாம், இப்போ இந்த பையனுக்கு இவ்வளோ நாள் திருமணம் ஆகாமல் இருந்ததுக்கு நீங்கள் முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த ஜாதகத்துக்கு வந்து நீங்கள் பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க, ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இதெல்லாம் பண்ணியிருப்பீங்கம்மா.
ஆ
பட் இருந்தாலும் அவருடைய நேச்சரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலங்கள், அதுவும் இந்த கடந்த ஒரு 2.5 வருஷம் 3 வருஷ காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார்.
ஆ ம்
அப்படிங்கும் போது அந்த காலங்களில் வந்து கல்யாணம் ஆயிருந்தால் அது மறுமணம் தரக்கூடிய திருமணமாக தான் இருந்திருக்கும்.
ஆ
அதனால் இறைவனுக்கு நன்றி சொல்லிருங்கம்மா. என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களை முறையாக வந்து சந்திக்கணும், கட்டணம் கட்டி சந்திக்கணும்னா நேராக வந்து சந்திங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பாருங்கள். பட் இதுக்கான எளிமையான இப்போ ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பண்ணுங்கள். இவருடைய பூச நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நாகர்கோயிலுக்கு போய், நாகர்கோயில் என்பது நாகர்கோயில் தான், அது எங்கே இருக்குன்னு கேட்க வேண்டாம். அந்த நாகர்கோயிலில் ஒரே ஒரு கோயில் தான் நாகர்கோயில். அப்போ அந்த நாகர்கோயிலுக்கு போயிட்டு அவங்க பூச நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் அங்கே போயிட்டு அபிஷேகங்கள் பண்ணுங்க. அங்கே நிறைய சர்ப்பங்கள் இருக்கும். அந்த சர்ப்ப பூஜை பண்ணிட்டு வாங்கம்மா. நீங்கள் சர்ப்ப பூஜை பண்ணிட்டு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பாதை கிடைக்கும். பட் இருந்தாலும் ஜனன கால ஜாதகத்தையும் பார்த்துட்டு இதையும் நீங்கள் செய்யும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்க மனப்பூர்வமாக வாழ்த்துக்கள்மா. நன்றி.
சார் அருமையா சொல்லியிருந்தீங்க. அதாவது எதுக்காக தாந்திரிக ஜோதிடம் அப்படின்னு. தாந்திரிக ஜோதிடம் வந்து தந்திரம், யந்திரம், மந்திரம் இதை அடிப்படை கொண்டது அப்படின்றத சொல்லியிருந்தீங்க சார். எல்லாராலையும் அதை கத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கும் அதற்கான ஜாதகம் பார்த்து தான் வந்து கத்துக்க முடியும்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கான வந்து பலன் என்ன சார்? இது கத்துக்கிறதுனாலயோ இல்ல வந்து இந்த தாந்திரிக ஜோதிடத்தை பாக்குறதுனாலயோ அவங்க என்ன கிடைக்கும் சார் வாழ்க்கையில?
ஃபஸ்ட்டு நான் இது புரிஞ்சுக்கணும். சில பேர்லாம் பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்குறோம். இப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட காலங்களில் எப்படி இப்படி இருந்தாங்க, இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு மேடை கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக சில பேர்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம சில இதெல்லாம் யூடியூப்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறது, ஜோதிடம்லாம் மோடி மஸ்தான் வேலை அது இதுன்னு. பட் எதுக்கு இந்த வார்த்தையெல்லாம் சில விஷயங்கள்லாம் நமக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மாதிரி பேசுகிறவங்க தான் நிறைய அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது இது என்ன உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, ஜோதிடம்ன்றது இன்றைக்கி நேற்று கண்டுபிடிச்சதெல்லாம் இல்லை எனது அன்பார்ந்த நேயர்களே. இதெல்லாம் வந்து ராம காலங்கள்லையும் அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இருந்த that is யுகங்கள் தாண்டி வரக்கூடிய அற்புதமான கலை தான் ஜோதிடம் என்பது. ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. அப்படிங்கும்போது இதில் ஜோதிடர்களோட கருத்துக்கள் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் ஒவ்வொரு செக்ஷனில் வரும்போது நீங்கள் என்ன ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தாந்திரிக ஜோதிடம் அப்படிங்கிறது இது மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த பாருங்கள், அந்த இடத்துல குழி இருக்குது, அந்த குழி இருக்குது, அந்த குழியில் போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. என்ன வழிபாடு அப்படின்னா, அந்த சுய ஜாதகம்ங்க. இப்போ மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு அது மீன ராசி அன்பர்களே, இது எல்லாமே பொருந்துமா? பொருந்தாது. அப்படிங்கும்போது நம்மளுடைய சுய ஜாதகமே பேசும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒருவேளை அந்த குழி உள்ள காலங்கள்ல கஷ்டமான காலங்கள் இருந்ததுன்னா அதற்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடும் கிரகங்களோட வழிபாடும் அதில் மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான விஷயங்கள் பண்ணும்போது பெரிய அடி இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். சில நேரத்தில் என்ன ஆகும்னா, பெரிய காசு வச்சுருப்பாங்க, இல்லை கடன் வாங்கி சில பொருளை வச்சுருப்பாங்க. அந்த கெட்ட காலம் வரும்போது அது தொடச்சிரும். அப்போ அடுத்து என்ன செய்யறதுன்னு சொல்லலாம் துயரில் போய் மாட்டிடுவாங்க. அந்த துயரமே வராமல் இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ இதுதான் அந்த நெகட்டிவ் சைடில் வரக்கூடிய விஷயங்கள்லேருந்து காப்பாற்றக்கூடிய விஷயமா இருக்கும். பாசிட்டிவ் சைடு என்ன?
எத்தனையோ பேருங்க, நான் தான் சொல்கிறேன் பாருங்களேன், இதில் பெரிய ஹீரோஸாக இருக்கலாம், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கலாம், ஒரு நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கவங்களா இருக்கலாம். இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, ஒரு நல்ல காரியங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அது தடையில்லாமல் வரணுங்கிற ஆஸ்பெக்ட்லேயும் ஒன்று பண்ணுவாங்க, வெற்றி அடையணும்னு சொல்லியும் பண்ணுவாங்க. அப்போ அந்த சுயஜாதகத்திலையும், அதாவது நாங்கள் மலையாள கணக்குப்படி நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேணாம், நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் எங்கள் முன்னாடி வந்து உட்காரும் போது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த டைம், பிறந்த ஊர் சொல்லும் போது நம்ம ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கும்போது ஒவ்வொரு விஷயமும் துல்லியமாக சொல்லும் பொழுது, அப்போ முன்னாடி நடந்திருந்ததுன்னா ஃப்யூச்சரும் அப்படி தான் நடக்கும். அதுதான் அந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் this prediction சொல்லுவோம். அப்போ அந்த விஷயங்களில் வரும்பொழுது அந்த காலங்கள் நல்ல காலங்கள் கணிஞ்சு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது என்ன ஆகிடும்னா, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு பதிலாக 10 நல்ல விஷயம் நடக்கும். ஒரு 10,000 ரூபா கிடைக்கிற பதிலாக லட்ச ரூபா கிடைச்சிதுன்னா என்ன அமைப்பு உண்டோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும் பொழுது இது கிடைக்குதுங்க. ரெண்டாவது விஷயம், நான் மேடம் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எதுக்காக நான் ஜாதகம்னு சொல்லிகிட்டே இருக்கேன். சரி, எல்லாமே வகுப்பாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும்ங்க, என்கிட்ட ஜாதகம்னா நான் காசு வாங்கி தான் பார்க்குறேன். அப்படி இருந்தாலும் எல்லாமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம், சரிங்களா? ஒவ்வொரு காசும் நீங்களாக இருந்தாலும் சரி, யார் இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காசும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அப்போ வகுப்புன்ற பேரில் வாங்க, இதுக்கு ஏஜ் கேட்டகரியே கிடையாது, வாங்க வாங்க யார் வேணால் கற்றுக்கலான்னு சொன்னால் என்னோட பேங்க் அக்கௌண்ட்டு தான் பெருசாகுமே ஒழிஞ்சு அதில் விஷயமே இல்லைங்க. அதில் அந்த ஜாதகத்தில் விஷயமே, அதாவது அதை கற்று கற்று அவங்க ஜெயிக்கிறதுக்கு கூட அமைப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பாவம் கஷ்டப்பட்ட சம்பாதிச்ச காசு வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு டைமும் நம்ம சொல்லும் போது கூட உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வாய்ப்புகள் இருந்ததுன்னா என்கிட்ட கலையை கற்றுக்கோங்க, இல்லைன்னா வேண்டான்னு நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா உங்களுடைய நன்மைக்காகத்தான் கருதி தான் நம்ம அந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செய்கிறோம். பட் இதை நம்ம புரிஞ்சு நம்ம பண்ணுறதுனால நம்ம வரக்கூடிய எல்லாருமே மேக்ஸிமம் 90+% வந்து ஜெயிச்சிட்றதுக்கான காரணம் அதுதான் நண்பர்களே.
நம்பகமான விளக்கம் கொடுத்திருக்கீங்க சார். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
ஹலோ,
வணக்கம்மா, யாருக்காகமா கேட்க போறீங்க?
பையனுக்காக கேட்கணும்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
கன்னி ராசி, ரிஷப லக்கணம்,
ம் ம்
அஸ்த நட்சத்திரம்,
ஓகேம்மா. வயதுமா?
வயது 36.
என்ன கேள்விமா?
இது பையனுக்கு கல்யாணம் நடக்கணும்.
ஓகேம்மா, வருத்தப்படாதீங்க, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
அம்மா காலை வணக்கம்மா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் ஐயா, தூத்துக்குடியிலேருந்து பேசுறேன்.
தூத்துக்குடியா? தூத்துக்குடி மாவட்டத்தில் பக்கத்து ஊரா?
தூத்துக்குடி தான்.
சரிம்மா சரிம்மா. அம்மா, இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்ன? இந்த பையனை பொறுத்த வரைக்கும் மனசு ஒன்று சொல்லும்மா, மூளை ஒன்று சொல்லும். இந்த பையனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன இது குறைன்னு நான் சொல்லலாமா, இதை சரி பண்ணிட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருமா. இவரை பொறுத்த வரைக்கும் சிவநாமங்கள்லாம் சிவமாக கும்பிட சொல்லுங்க. சிவமாக கும்பிடணும்னு அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக வழிபாடுகள் பண்ண சொல்லுங்கம்மா. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு எளிமையான மந்திரம் என்ன? அர்த்தநாரீஸ்வர மந்திரங்கள் எத்தனையோ இருக்குது, பட் இருந்தாலும் ஒரு எளிமையான மந்திரம் என்ன, அகத்தியர் சொன்ன மந்திரம் என்னன்னா, சிவம் காக்கும் சிவம் வெல்லும். அப்படின்னா என்ன அப்படின்னா, இதை விடாம சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாரும் சொல்லுங்க. அப்படிங்கும்போது அதோட தன்மை என்ன அப்படின்னா, சிவம் என்பது சிவனும் சக்தியும் சேர்ந்தால் சிவம்.
சரிங்களா? சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னா சிவம் தான் என்னை காப்பாற்றும், சிவம் தான் என்னை ஜெயிக்க வைக்கும் போது சரணாகதி, நான் என்ற ஆணவத்தை அழிக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். எப்போ நம்ம சரணாகதி தத்துவத்துக்குள்ளே போகிறோமோ, சரணாகதி தத்துவம் நான் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே சுவாமி தான் அப்படிங்கிற தத்துவத்துக்குள்ளே போகும்போது பல தோஷங்கள் விலகிறதுங்கிறது உண்டு. இதே மாதிரி இந்த குடும்பத்திலையும் சில தோஷங்கள் உள்ள விஷயங்கள் உண்டுமா. என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்ததுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை முறையாக பணம் கட்டி பார்க்கணும்னா எங்களுக்கு கோயில்பட்டிலையும் ஆஃபீஸ் இருக்குது, தேவைப்பட்டால் வந்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் சுய ஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்கம்மா. அதோட இந்த வழிபாடுகளை பண்ணுங்கள். எப்பப்போ பிரதோஷ காலங்கள் இருக்கோ அப்போ சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகங்கள் பண்ணிட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் வரும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
நல்லது சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
என்னுடைய பையனுக்காக பார்க்குறேன் மேடம்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்க சார்.
வயது வந்து 48, 18/5/78 madam date of birth.
Okay sir. ம்
அஸ்த நட்சத்திரம், மகர ராசி.
ம் ம்
அவனுக்கு வந்து இப்போ இது கல்யாண வாழ்க்கை சரியில்லை, அவனை டைவர்ஸ் பண்ணலாமா?
ஓகே
ஐயா காலை வணக்கம். இப்போ நீங்கள் சொன்ன நட்சத்திரமும் ராசியும் வரும்போது ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொன்ன கணக்கு கொஞ்சம் தவறாக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் கால் பண்ணக்கூடிய அமைப்பை வைத்து நம்ம பிரசன்ன ரீதியாகவும் சில பொறிச்ச ரீதியாக பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஐயா, ஷிமோகால இருக்கக்கூடிய நம்மளோட சாரதாம்பாள் இதுக்கு போயிட்டு வாங்க. அங்கே நீங்கள் போகும்போது வெறும்னா நேரடியாக ஸ்ருங்கேரிக்கு போகாமல் ஃபஸ்ட்டு குக்கே சுப்பிரமணிய சுவாமியை பார்த்துட்டு, அதே மாதிரி மஞ்சுநாத சுவாமியை அங்கே போய் பார்த்துட்டு, மஞ்சுநாத சுவாமியை போய் பார்த்துட்டு அங்கே ஷிமோகால இருக்கக்கூடிய ஸ்ருங்கேரி மடத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக தங்குங்க. சரியா? அங்கே நீங்கள் சாரதா பீடத்துக்கு போயிட்டு அங்கே நீங்கள் உட்காந்து தங்கிட்டு வாங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் தங்கக்கூடிய அமைப்புலேயே சில என்ன சொல்கிறதுனா ஒரு சில குறிகள் கிடைக்கும், அறிகுறிகள் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தையும் உங்களோட மகனோட ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் சொன்ன கணக்கு தவறு என்பதால் அதை நம்ம சொன்னோங்கய்யா. இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, நிறைய மாற்றம் வரும். முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிறது ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இந்த மந்திரங்களை சொல்லிகிட்டே வாங்க. சுய ஜாதகத்தை என்னைக்கா முறையாக பணம் கட்டி பார்க்கணும்னு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்ட்டையும் பார்த்துக்கோங்க. நன்றி.
சார், நீங்க இது வரைக்கும் வந்து தாந்திரிக ஜோதிடத்தினால எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்ன்றத பாசிட்டிவ் சைட்ஸ் சொல்லிட்டீங்க. இதுல வந்து கிடைக்காதது இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் சைட்ஸ் இருக்குங்களா? அதை தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
நெகட்டிவ் சைடுன்னு சொல்ல மாட்டேன். என்கிட்ட யாரெல்லாம் வராதிங்க அப்படின்னா அடுத்தவங்களை கெடுக்கிறவங்க, அந்த படுத்து தூங்கிக்கிட்டே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறேன். இந்த மாதிரி விஷயம்லாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆள்லாம் வராதிங்க. இந்த லாட்ரி அடிக்கிறதுக்கு என்ன வர்றது, அடுத்தவங்க குடும்பத்தை நம்ம பார்க்குறது எல்லாமே தந்திரி பூஜைகள் பண்ணுறதெல்லாம் அடுத்தவங்களை வாழ வைக்கக்கூடிய கலையை ஒழிஞ்சு இந்த சண்டை வழக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒருத்தரை வந்து துன்பப்படுத்தி அந்த மாதிரி எண்ணத்தில் இருக்கவங்களாம் தயவு செஞ்சு எனக்கு ஃபோனே பண்ணாதீங்க, அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்காதீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த கலைகள்லாம் இப்போ நம்ம பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
இது ஒரு திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை. ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயங்களை நோக்கி ஒரு நேர்மறை சிந்தனையோடு போகிறவங்களுக்கு நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், எந்த ஒரு பிஸ்னஸில் இருந்தாலும், எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவிட்டி மூலமாக ஜெயிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்களை தடைகளாக இருக்குன்னா பூஜைகள் புனஸ்காரங்களை நம்புங்க. அந்த வகையில் தான் இப்போ வரக்கூடிய ஆடி அமாவாசை 24ஆம் தேதி நம்மளுடைய மகாவராகி பீடம் கோயில்பட்டியில் வச்சு எதிரிகள், துரோகிகள், அதே மாதிரி வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம மகாவராகிக்கு முன்னாடி அமாவாசை அதுவுமா பூஜைகள் பண்ணுறோம். அதில் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்ம கோயில்பட்டி, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் நம்மளோட கோயிலுக்கு வந்து நான் அன்றைக்கி ஃபுல்லாக அங்கே தான் இருப்பேன். அங்கே பூஜைகள், யாகங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதில் கலந்துக்கலாம். அதுக்கு முறையாக உங்களோட நட்சத்திரம், உங்கள் குடும்பத்தோட நட்சத்திரம், உங்களோட இது பண்ணணும், பிரார்த்தனைகள் பண்ணணும்னு நினச்சா அதுக்கு எளிமையான கட்டணம் வாங்குவோம். இல்லை நான் வெறும்னா வந்து தரிசனம் பண்ண தான் வரேன் அப்படின்னா தாராளமாக வரலாம். அதுக்கெலாம் கட்டணம்லாம் கிடையாது. பட் அதுக்கான அந்த ஸ்பெஷல் பூஜையில் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும், நீங்கள் குடும்பத்தோடு வரணும், அதில் நீங்கள் ஒரு சில மாற்றங்கள் வரணும்னு நினச்சா அதுக்கான பணங்களும் கட்டலாம். பண்ணும்போது மாற்றங்கள் வரும். பட் இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி எல்லாருக்குமே 2019லன்னு சொல்கிறது என்னென்னா, அடுத்தவரை வாழ வச்சு வாழ்கிறது தான் நல்ல விஷயங்களை ஒழிஞ்சு எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் நம்ம யாரையும் தண்டிக்கக்கூடாது. அதை நம்ம பிரார்த்தனையாக வைக்கலாம். என்ன நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் மூலமாக நம்ம தெய்வத்திட்ட முறையிடலாம். எனக்கு என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாத இறைவா, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும்னு தாராளமாக எல்லாருக்கும் உரிமை இருக்குது. பட் தனிநபரை வந்து கார்னர் பண்ணாதீங்க. நான் ஏன் இதை பணிவாக அவங்கள்ட்டலாம் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் நல்லா சிரித்து சிரித்து பேசுவாங்க உங்ககிட்ட, ஆனால் அவங்கள்ட்ட வந்து மனசு வேறையாக இருக்கும். சில பேர் உங்கள்கிட்ட நேரடியாக மோதுவாங்க, ஆனால் அவங்க வந்து மனசு ரொம்ப நல்ல மனசாக இருக்கும். ஸோ அதனால் நீங்களாக ஒரு விஷயங்களை வந்து ப்ரீ ஜட்ஜ் பண்ணாதீங்க, ப்ரீ டிட்டர்மைன் பண்ணாதீங்க. இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்கன்னு நீங்களாக ஜட்ஜ்மெண்ட்குள்ளே போகாதீங்க. அதை விட இந்த மாதிரி கலைகளை நீங்கள் பயன்படுத்திட்டு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய சுயஜாதகத்தை இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு அதுக்கு நம்ம வழிபாடுகளை பண்ணும் பொழுது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வெளியே வந்துடலாம். பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்காக அப்படின்னா நீங்கள் நல்லா ஓடி உழைச்சி ஜெயிக்கிறதுக்காக தான். அப்படிங்கும்போது இது வந்து அப்படியே கொட்டிடும், யாரோ வந்து லக்கை கொடுத்துருவாங்க, அப்படியே தங்கத்தை வந்து கொட்டிட்டு போயிடுவாங்க, அப்படியே பணம் திடீர் அதிர்ஷ்டம் வர என்ன செய்யலாம் அப்படின்லாம் வீடியோ வர்ற மாதிரிலாம் தாந்திரிகத்தில் கிடையாது. அதுக்கு விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கி அந்த வழிபாடுகளை செய்யும்போது உங்களுக்கு அது ஒரு உந்து சக்தியை கொடுத்து ஜெயிக்க வைக்குதுங்கிறதா யதார்த்த உண்மை நண்பர்களே.
கண்டிப்பா சார். அதாவது முயற்சியோடு கூடிய இந்த தாந்திரிக ஜோதிட வழிகாட்டுதலும் வந்து தான் வெற்றி தரும்னு அருமையா சொல்லியிருந்தீங்க சார்.
100%
உங்களை எப்படி சந்திக்கிறது, உங்ககிட்ட வந்து வகுப்பு எப்படி கத்துக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறாங்க நேயர்கள்லாம், கொஞ்சம் சொல்லுங்க.
டெஃபினட்டாக. நீங்கள் சென்னையில் டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு நம்ம இங்கே இருப்போம். நீங்கள் ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நம்ம வகுப்புகள் ஜாயின் பண்ணணும்னா பண்ணுவோம். 1-to-1 sessions பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி 1-to-1னா ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனி முறையிலே பண்ணலாம். அப்படிங்கிற மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் தான் பண்ணுறோம். நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பண்ணலாம். இதே போல் தான் நமக்கு திருச்சியிலையும் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. அங்கே நம்ம ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சி அலுவலகத்தில் இருப்போம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக அங்கேயும் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வரக்கூடிய மாதத்தில் வந்து நம்ம மலேசியாவுக்கு வரோம், மலேசியாவுக்கு கேஎலுக்கு வரோம், அதே மாதிரி பினாங் வரோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய நம்மளோட அன்பான மலேசியன் ஃபாலோயர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் முன்னாடியே அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, பெய்டு அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா நம்ம மலேசியாலையும் சந்திக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளோட ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology யூடியூப் சேனலில் நம்ம இதே மாதிரி நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகள் வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நன்றி. தொடர்பு ஆதரவும் கொடுங்க அன்பர்களே. மற்றற்ற மகிழ்ச்சி. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். வணக்கம்.
மிக்க நன்றி மேடம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் வலைதளங்களில் காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.